Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகப்பட்டினம் சட்டமன்ற உறுப்பினருமான திரு aloor shanavas அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மக்களவைத் தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழு, தேர்தல் அறிக்கை குழு, அதனோட முக்கியமாக கூட்டணி உடன்பாடு குறித்து கூட்டணி முடிவு செய்வதற்காக அந்த அதற்குமாக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு. இந்த குழு என்ன செய்ய போகிறது, vck எப்படி உங்களுடைய தொகுதி உடன்பாடுகளை முடிவெடுக்க போறீங்க அப்படின்ற பெரிய கேள்விகள் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
திமுக கூட்டணி வந்து சிதைந்து போய்விடும், அதிமுக வந்து பிஜேபி விட்டு வந்துருச்சு, அதனால் இங்கேருந்து நிறைய கட்சி அங்கே போயிடும், அப்புறம் பாமக வந்து இங்கே வந்துடும், vck வெளியே பாமக உள்ளே அப்படின்லாம் ஒரு பெரிய ஊகங்கள் வழக்கமாக ஒவ்வொரு தேர்தல்லையும் இப்படி கிளப்பி விடப்படும். ஏன்னா இந்த கூட்டணி கொள்கை கூட்டணியாக இருக்குது, உருக்குலையாமல் இருக்குது, உறுதியோடு இருக்குது, இஷ்யூ பேஸ்டாக இருக்குது. வெறும் தேர்தலுக்காக மட்டும் இல்லை, பிரச்சனைகளின் அடிப்படையில் கொள்கை அடிப்படையில் ஒன்றிணைந்து இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பொறாமையில் ஆற்றாமையில் தனித்து விடப்பட்டவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா இப்படி கிளப்பி விட்டுட்டு எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ளே ஒரு சலசலப்பை ஏற்படுத்திட முடியாதா அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது எல்லாவற்றிற்கும் இன்றைக்கு திமுகவின் அறிவிப்பு என்பது முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது. கூட்டணி அதே கூட்டணி தொடர்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை ஒன்றிணைந்து சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் ஒன்றிணைந்து சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். உள்ளாட்சி தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். ஈரோடு இடைத்தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெற்றோம். இப்போது அந்த வெற்றி கூட்டணி, தொடர் வெற்றிகளை குவித்த கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நாற்பதற்கு நாற்பது என்கிற இலக்கை வைத்து களத்தில் இறங்கியிருக்கோம். முதல் முறையாக இன்றைக்கு இந்தியாவிலேயே ஒரு கூட்டணியில் தொகுதி உடன்பாடு குறித்து பேசுவதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது தமிழ்நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது, அது திமுக தலைமையிலான கூட்டணியில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதுபோல் தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால் அதை திமுக தான் அறிவிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு களத்தில் வேகத்தை காட்டக்கூடிய, களத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு செயல் திட்டம், ஒரு வேகம். ஏன்னா எங்களுக்கு வெற்றி கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, அதனால் நாங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டோம். மற்றவர்கள் வந்து இந்த கூட்டணியை விமர்சித்து கொண்டிருந்தவர்கள், இந்த கூட்டணி உடஞ்சிருன்னு சொன்னவங்க, இந்த கூட்டணி வந்து செதஞ்சிருன்னு சொன்னவங்க இன்னைக்கு செதஞ்சு போயிருக்காங்க. அதிமுக கட்சி ஏற்கனவே செதஞ்சு போயிருக்கு, அது ஒன்றுக்கு நான்கு அணியாக சிதறி போய் கிடக்குது, கட்சியும் ஒருங்கிணையவில்லை. அதிமுக ஒரு வலுவான கூட்டணி, நாங்கள் தான், நாங்கள் வந்து நீங்கள் இந்தியா கூட்டணின்னா நாங்கள் என்டிஏ கூட்டணின்னாங்க. அந்த என்டிஏ கூட்டணி இப்போ என்னாச்சுன்னே தெரியல, அதுக்கு கன்வீனர் கிடையாது, அதுக்கு வந்து இப்போ எந்த ஒரு முக்கியமான கட்சியும் கிடையாது. பிஜேபி தான் இப்போ என்டிஏ, என்டிஏ தான் பிஜேபி அப்படின்னு அது ஒரு கட்சியாக சுருங்கி போச்சு அந்த கூட்டணி. அதிமுக இப்போ தனியாக போயிடுச்சு, அவங்களோடையும் பெரிய அளவுக்கு யாரும் இப்போ சேருவதற்கு தயாராக இல்லை.
பிஜேபியும் தனித்து விடப்பட்டிருக்குது. அதனால தமிழ்நாட்டுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப எளிதாக வெற்றி பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்குது. நாற்பதுக்கு நாற்பது கட்டாயமாக ஜெயிப்போம்.
தொகுதி உடன்பாடு அமை அமைவதற்கு தானே ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கு, இன்னும் அமையல அப்படின்னு தானே எடுத்துக்க முடியும்.
தொகுதி உடன்பாடு பேசுவதற்காகத்தானே அந்த குழு, இது எப்பவும் அமைக்கிறது தானே. ஏன்னா வேலையை நாங்கள் வந்து துரிதப்படுத்தி களத்துக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கோம் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த குழுவையெல்லாம் முன்கூட்டி அமைச்சிருக்காங்க. தேர்தல் இன்னும் அறிவிப்பு வரல. அறிவிப்பதற்கு முன்னாலேயே இந்த பணிகளை தொடங்கி விட்டோம்னாலே நாங்கள் வந்து தயாராக இருக்கோம் அப்படின்னு பொருள். மற்ற பிரச்சனைகள் இருந்தால் தான் இதிலெல்லாம் தாமதமாகும். கடைசி நாள் வரைக்கும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. கடைசி நாள் வரைக்கும் வந்து எந்த கட்சி கூட்டணிக்கு வருதுன்னு சொல்லி உறுதித்தன்மை இல்லாமல் இருப்பாங்க. மேடையில் வந்து மோடி உட்காந்துருப்பார், விஜயகாந்த் போட்டோவை மாட்டுவாங்க, வாசன் போட்டோவை மாட்டுவாங்க, திருப்பி கழட்டுவாங்க, திருப்பி அந்த போட்டோ வைப்பாங்க. ஏற்கனவே இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க எப்படி கூட்டணி வச்சாங்கன்னு வானதி சீனிவாசன் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டி பயங்கரமாக வைரல் ஆச்சு. நாலு பேனர் அடித்து வச்சுருந்தோம், ஒவ்வொன்றில் ஒவ்வொரு தலைவர்கள் வச்சுருந்தோம். அவர் வந்தால் இந்த பேனர், இவர் வரலைன்னா இந்த பேனர் அப்படின்னு நாங்கள் மாற்றி மாற்றி எல்லாத்துக்கும் தயாராக வச்சுருந்தோம் அப்படின்னு அந்த நிமிடம் வரைக்கும் கூட்டணி அவர்களால் உறுதிப்படுத்த முடியலை. இன்னைக்கு சுத்தமாக ஒரு கட்சியும் அவங்களோட கூட்டணி இல்லைங்கிற நிலைமை உருவாகி போச்சு. இப்போ புதிய தமிழகத்தினுடைய ஸ்டாண்ட் என்ன, தமிழ் மாநில காங்கிரசினுடைய ஸ்டாண்ட் என்ன, ஏசி சண்முகத்தினுடைய ஸ்டாண்ட் என்ன, ஐஜேகேயோட ஸ்டாண்ட் என்ன, எல்லாருமே வந்து என்ன முடிவு எடுக்கணும்னு தெரியாமல் இருக்காங்க. அதில் ரெண்டு கட்சி பிஜேபியோடங்கிறாங்க, ரெண்டு கட்சி வந்து அதிமுகவும் பிஜேபி சேர்ந்தா நாங்கள் இருப்போங்கிறாங்க. அப்படி ஒரே குழப்பத்தில் அந்த கூட்டணி வந்து சிதறி போயிருக்குது. பிஜேபி இப்போ தனியாக இருக்குது, அதிமுக தனியாக இருக்குது. அதிமுகவில் உள்ள மற்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் வந்து பிஜேபியோட போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஓபிஎஸ் இது போன்ற அந்த குரூப்பெல்லாம். அப்போ இப்படியான ஒரு நிலைமையில் அந்த கூட்டணி இருக்கிற போது எங்கள் கூட்டணி தெளிவாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு கொள்கை இருக்குது. இப்போ வந்து ராமர் கோயில் விஷயத்தில் உதயநிதி அவர்கள்ட்ட கேட்கும்போது அவருடைய ஸ்டாண்டு தெளிவாக சொல்கிறார். மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டுவது அதுதான் எங்கள் பிரச்சனை, அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் எடப்பாடிகிட்ட கேட்கும்போது என்ன சொன்னார்? எனக்கு கால் வலி, அதனால நான் போகல. இது ஒரு இது ஒரு முடிவா? இது ஒரு கொள்கை முடிவா? அப்போ கொள்கை அளவில் அவர் ஏற்றுக்கிறார், உதயநிதி கொள்கை அளவில் மறுக்கிறார். எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. நீங்கள் கோயில் கட்டுறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை, கோயில் கட்டுறதுல யாருக்கும் பிரச்சனை இல்லை. அயோத்தியிலே நிறைய ராமர் கோயில்கள் இருக்குது, இப்பவும் இருக்குது. ஏற்கனவே நிறைய ராமர் கோயில்கள் இருக்குது, இன்னும் கூட ராமர் கோயில் கட்டுங்க, எங்கே வேணாலும் கட்டுங்க, அதில் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டுவது அதுதான் பிரச்சனை, அதுதான் டிஸ்பியூட். அப்போ அந்த இடத்துல நம்முடைய நிலைப்பாடு என்னன்னு ஒரு கட்சியால் தெளிவாக அறிவிக்க முடியுது, எடப்பாடியால் அறிவிக்க முடியுமா? அப்போ இந்த ரெண்டும் வந்து வேற வேற, இது கொள்கை கூட்டணி. அப்போ இந்த கொள்கை தான் எங்களை ஒருங்கிணைச்சிருக்குது. எனவே அந்த ஸ்பிரிட்டோடு நாங்கள் களத்துக்கு போவோம், வெற்றி பெறுவோம்.
இல்லை, கொள்கைக்காக வந்து கூட்டணிகள் இங்கே சமரசம் செய்யப்படுகிறதான்ற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுதுல. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் சீட்டுகள் ஒதுக்கப்படுகிற பொழுது அங்கே பிரச்சனையாச்சு அப்படின்ற கோஷமான எழுப்பப்பட்டுச்சு அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்த்தோம். Vck தரப்புலேருந்து சில அதிருப்திகள் அங்கே அறிவாலயத்தில் பதிவு செய்யப்படுறதையும் பார்த்தோம். அப்படி அந்த விஷயங்களும் இருக்கு இல்லையா, அந்த ஃபேக்டர்ஸ் இருக்குல்ல?
இல்லை, விசிகாவை பொறுத்தளவில் எப்போதுமே தொகுதியை முன்வைத்து சீட்டுகளை முன்வைத்து கூட்டணியை முடிவு செய்கிற ஒரு கட்சி அல்ல. எங்கள் தலைவருடைய ஸ்டைலும் அதல்ல. இந்த கூட்டணியில் இருந்துட்டு அந்த கூட்டணியில் பேரம் பேசி எங்கள் தலைவர் இதுவரைக்கும் அப்படி ஒரு அரசியல் செஞ்சது கிடையாது. என்னைக்காவது அப்படி ஒரு அரசியல் செஞ்சுருக்காரு? அதெல்லாம் பாமகவுடைய அரசியல். பாமக இந்த தேர்தலில் ஒரு அணியில் இருப்பாங்க, அடுத்த தேர்தலில் வேற ஒரு அணிக்கு போயிடுவாங்க. அந்த தேர்தலில் வேற ஒரு அணியில் இருப்பாங்க, இந்த தேர்தலுக்கு வேற ஒரு அணிக்கு வந்துடுவாங்க. இந்த அணியில் இருந்துக்கிட்டே அந்த அணியில் பேசுவாங்க. இந்த ஸ்டைல் நம்ம நம்ம எங்கள் தலைவர் அப்படி பழக்கப்பட்டவரும் அல்ல, அவருக்கு அது பிடிக்கவும் செய்யாது. அப்புறம் தொகுதி தான், தொகுதிக்காக தான் உடன்பாடு, சீட்டுக்காகத்தான் அப்படின்னு அதில் ஒரு கரார் தன்மை, அதை முன்வைத்து தேர்தல் அரசியலுங்கிறதும் அவருடைய ஒரு ஸ்டைல் கிடையாது. அவர் கொள்கை முன்வைத்து தான் வந்து களத்தை சந்திப்பார். ஏற்கனவே இப்படிப்பட்ட ஒரு அணி அமையணும்னு ரெண்டாயிரத்தி பதிமூணு இறுதியில் மோடி முன்னிறுத்தப்பட்ட போதே இந்தியாவில் ஒலித்த ஒரே குரல் எங்கள் தலைவர் குரல் தான். கட்சிகள்லாம் செதறி நிற்காதீங்க, எதிர்கட்சிகள்லாம் ஒன்றிணைங்க, ஒன்றிணைந்தால் தான் பிஜேபி வீழ்த்த முடியும், மோடி ஒரு முறை வந்தால் கூட ஆபத்து அப்படின்னு முதல் முறையாக மோடி முன்னிறுத்தப்பட்ட போதே சொன்னார். அப்போ அங்கே வந்து எனக்கு எத்தனை சீட்டு தந்தா நான் எந்த கூட்டணி அப்படி அவர் பார்க்கல. மோடியை எதிர்த்து பிஜேபி எதிர்த்து ஒரு அணி சேர்க்கை நடக்கணும் அப்படிங்கிறது அதனுடைய முதன்மை நோக்கமாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலே அவர் அதை தான் முன்னிறுத்தினார், அதே கருத்தை தான் வலியுறுத்தினார். திமுக கூட்டணியில் அது அதற்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது, தேர்தலை சந்திச்சோம், வெற்றி பெற்றோம். திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலையும் அவர் அதைத்தான் முன்வைத்தார். அப்போ வந்து நாங்கள் கலைஞர் காலத்திலேயே ரெண்டாயிரத்தி ஒன்று தேர்தலையே பத்து தொகுதிகள் வாங்கி போட்டியிட்ட இயக்கம், ரெண்டாயிரத்தி ஆறு தேர்தல் அதிமுக கூட்டணியில் ஒன்பது தொகுதிகள் வாங்கி போட்டியிட்ட கட்சி, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பத்து தொகுதிகள் வாங்கி திமுகவில் போட்டிட்டு இருக்கிறோம், ரெண்டாயிரத்தி பதினாறில் இருபத்தைந்து தொகுதிகள் மக்கள் நல கூட்டணியில் போட்டிட்டு இருக்கோம். அப்போ பத்து தொகுதிகள் திமுகலையும் அதிமுகலையும் கூட்டணி வைத்த போது பத்து தொகுதிகளை பெற்ற ஒரு கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் ஆறு தொகுதிகள் அப்படின்னு சொல்லப்படும் போது எங்கள் தலைவர் வந்து முதல்ல போய் அது கையெழுத்து போட்டார். எங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சு, தொகுதி எண்ணிக்கை குறையுது அப்படிங்கிற வருத்தம் இருந்துச்சு, கட்சிக்குள்ள விவாதம் நடந்துச்சு, எல்லாமே உண்மை. ஆனால் தலைவர் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு பேசி சொன்னார், இன்னைக்கு இருக்கிற நிலைமையில நாம போய் இந்த இதற்கு உடன்படலைன்னா இந்த கூட்டணியை இதே போக்கில் கொண்டு போக முடியாது, சீட்டுக்காக நாம கோச்சிக்கிட்டு வந்தோம்னா மற்ற மற்ற கட்சிகளும் கோச்சிப்பாங்க, மற்ற மற்ற கட்சிகள் கோச்சிக்கும் போது என்னாகும், இந்த அணி வலிமை இழந்து போயிடும், இந்த அணி இந்த முறை வெற்றி பெறலைன்னா அது யாருக்கு வாய்ப்பாக போகும். அப்போ நாட்டு நலன், மக்கள் நலன், தமிழ்நாட்டின் நலன், இந்த கூட்டணி இன்னும் வலுப்பெறணும், இது இன்னும் பெரிய வெற்றிகளை பெறணுங்கிற அந்த எதிர்கால நோக்கத்தை கருத்தில் கொண்டு தான் நாம் இந்த தேர்தலை அணுகணும். சீட்டை மட்டும் மையப்படுத்தி தேர்தலை பார்த்தோம்னா வந்து நம்மளால் இந்த அரசியலை கொண்டு போக முடியாதுன்னு சொல்லி எல்லாருக்கும் புரிய வச்சார். எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. அதற்கு பிறகு போய் கையெழுத்து போட்டார். ஆறு தொகுதிகளுக்கு முதல்ல உடன்பட்டு கையெழுத்து போட்ட கட்சி நாங்கள் தான். அப்போ அங்கே வந்து சீட்டை நாங்கள் முதன்மைப்படுத்தலையே, அதுபோல். ஆனால் எங்களுக்கு அதுக்காக வந்து நாங்கள் அப்படியே முழுமையாக விட்டு கொடுத்துட்டு அப்படியும் போக முடியாது. ஏன்னா இது ஒரு அரசியல் தேர்தல் எல்லாமே இருக்குது. அதனால எங்களுக்கான உரிய கண்ணியமான இடத்தை திமுக கண்டிப்பாக ஒதுக்குவார்கள். மற்ற கட்சிகளுக்கும் அவர்களுடைய வலிமைக்கேற்ற இடங்கள் ஒதுக்கப்படும். யாருடைய மனமும் கோணாமல் கூட்டணியை கொண்டு போகிறதுல முதலமைச்சர் அவர்கள் ரொம்ப பக்குவமான முதிர்ச்சியான அணுகுமுறை உடையவராக இருக்காரு. நம்ம பார்க்கிறோம், ரெண்டு மூணு தேர்தலாக அதை சிறப்பாக செஞ்சிருக்கார். அதனால இந்த சீட்டு விஷயத்தில் இந்த கூட்டணியில் எந்த விதமான ஒரு இடர்பாடும் வராது. ரொம்ப சிறப்பாக தொகுதி பங்கீடுகள் முடியும். யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகளோ அந்த தொகுதிகள் வந்து ஒதுக்கப்படுங்கிற நம்பிக்கை இருக்குது. அதையெல்லாம் தாண்டி கொள்கையை முன்னிறுத்தி களத்தில் நின்று எதிரிகளை வீழ்த்துவோம்.
நீங்கள் சொல்வது போல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தல் பணிக்குழுக்களை அறிவிச்சிட்டார் முதலமைச்சர். இது ஒரு பக்கம் இருக்கு. ஆனால் இது இந்தியா கூட்டணிக்கு எந்த அளவுக்கு வலு சேர்க்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இப்போ தொல் திருமாவளவன் அவர்களை பாரத் ஜோடோ யாத்திரைக்கு அழைக்கிறார் ராகுல் காந்தி. ஆனால் அங்கே போய் பங்கு பெறதுனாலயோ இல்லை வந்து இவங்க இங்கே ஜெயிக்கிறதுனாலயோ நாற்பதுக்கு நாற்பது இங்கே கைப்பற்றுறதுனாலயோ இந்தியா கூட்டணி எப்படி வலுப்பெறும்ன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இது ஒரு மெசேஜ் தானே. இப்போ தமிழ்நாட்டில் இருபத்தி ஒன்றாம் தேதி சேலத்தில் திமுக இளைஞரணி மாநாடு நடத்துகிறாங்க. இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் எங்களுடைய கட்சியின் சார்பில் வெல்லும் ஜனநாயக மாநாடு நடத்துகிறோம். அது கூட்டணியினுடைய எல்லா தலைவர்களும் பங்கேற்கிறாங்க. அப்படி பார்த்தா இந்தியாவிலேயே இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற முதல் மாநாடு விடுதலை சிறுத்தைகளின் மாநாடு தான். அதில் காங்கிரஸ் தலைவர் கார்கே வர்றாரு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி வர்றாங்க, மற்ற இடதுசாரி கட்சி தலைவர்கள் வர்றாங்க, தமிழ்நாட்டோட நம்முடைய கூட்டணி கட்சிகள் எல்லா தலைவர்களும் வர்றாங்க. இந்தியா கூட்டணியினுடைய ஒரு அதிகாரப்பூர்வ மாநாடு விடுதலை சிறுத்தைகள் மேடையில் தான் அரங்கேறப் போகுது. கார்கே அவர்கள் தலைவராக பங்கேற்ற பிறகு இன்னொரு கூட்டணி கட்சியினுடைய மாநாட்டில் பங்கேற்பது அப்படிங்கிறது முதல் முறை. இந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்ற மாநாடு தமிழ்நாட்டில் தான் தொடங்குறோம். எப்போவுமே எல்லா விஷயத்தையும் தமிழ்நாடு தான் தொடங்கி வைக்கும் என்பது போல இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கே வந்து நீங்கள் வந்து வேலையை நோக்கி போங்க என்று உந்தி தள்ளக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் தான் இந்தியா கூட்டணியினுடைய தமிழ்நாட்டு அங்கத்தின் சார்பில் இன்னைக்கு தொகுதி பங்கீடுக்கான குழு அமைக்கப்பட்டிருக்குது, தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கான குழு அமைக்கப்பட்டிருக்குது, மாநாடு நடக்குது. இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கிற மாநாடும் திருச்சியில் vck மாநாடாக நடக்க போகுது. அப்போ எல்லாத்துக்குமே தமிழ்நாடு வழிகாட்டுது. இது வந்து இந்தியா கூட்டணியினுடைய அகில இந்திய தலைவர்களுக்கு ஒரு மெசேஜ், ஒரு செய்தி. பாருங்க, தமிழ்நாட்டில் களத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம், சும்மா மற்ற விஷயங்கள்லாம் பேசி நேரத்தை நாங்கள் வந்து கடத்துறது கிடையாது, களத்தை நோக்கி போகிறோம், வெற்றி தான் எங்கள் இலக்கு, நாங்கள் பாருங்க மாநாடு போடுறோம், நாங்கள் பாருங்க கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு குழுவே அமைச்சிட்டோம் என்கிற அளவுக்கு இது ஒரு மெசேஜ். அப்போ இனி இதை பின்பற்றி அவங்களும் களத்தை நோக்கி போவதற்கு, இந்த கூட்டணி செயல் திட்டங்களை வகுத்து களத்துக்கு போகிறதுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
நீங்கள் முன்பே சுட்டிக்காட்டினது போல உதயநிதி அவர்களுடைய கருத்து, அதாவது மசூதியை இடித்து விட்டு கோயில் கட்டியிருக்காங்க, அதனால எங்களுக்கு உடன்பாடு கிடையாது திமுகவுக்குன்னு சொல்றாரு. இந்த ஒரு கருத்தும் இப்போ பிரதமர் மோடி சென்னைக்கு வராரு, அவர் வந்து கேலோ இந்திய விளையாட்டு நிகழ்வை முடிச்சுட்டு ஆன்மீக பயணம் தான் மேற்கொள்ள இருக்காரு. ஸ்ரீரங்கம் போறாரு, ராமேஸ்வரம் போறாரு. ராமர் கோயிலுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கொடுக்க போகிறது பாஜக. அப்படி இருக்கிற பொழுது எது எந்த கருத்து இங்க மையம் கொள்ள போகுது தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
இல்லை, ஸ்ரீரங்கம் போகிறாரு, ராமேஸ்வரம் போகிறாரு. அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் அவருடைய நம்பிக்கையின் அடிப்படையில் அவர் எங்கே வேணாலும் போகலாம், எந்த திருத்தலத்துக்கு வேணாலும் போகலாம், அது அவருடைய உரிமை. ஆனால் எல்லாவற்றுக்கும் போகக்கூடியவர் பிரதமராக தூத்துக்குடிக்கு எப்போ போவார், நெல்லைக்கு எப்போ போவார், சென்னைக்கு எப்போ வருவார், வந்து இந்த மக்களை வெள்ளத்தால் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை எப்போது சந்திப்பார் அப்படின்னு ஒரு மாதத்திற்கு மேலாக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு மாதத்திற்கான இடைவெளியில் ஏற்கனவே ஒரு முறை திருச்சிக்கு வந்துவிட்டு சென்று விட்டார். இப்போது மீண்டும் சென்னைக்கு வந்திருக்கிறார். திருச்சிக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போகிறார். அப்போ ஸ்ரீரங்கத்திற்கு போக தெரிந்த அவருக்கு, ராமேஸ்வரத்துக்கு போக தெரிந்த அவருக்கு, சென்னைக்கே வர தெரிந்த அவருக்கு இந்த பேரிடர் பாதிப்பு குறித்து ஒரு கவனம் இல்லை பாருங்க. இன்னும் நிதி கேட்டுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு எந்த ஒரு பதிலும் இல்லை பாருங்க. தமிழ்நாட்டு எம்பிக்கள் குழு போய் உள்துறை அமைச்சரை சந்தித்து முறையிட்டுட்டோம், நிதியமைச்சர்கிட்ட சொல்லிட்டோம், முதலமைச்சர் திரும்ப திரும்ப வேண்டுகோள் விடுத்துட்டார். முதலமைச்சர் டெல்லிக்கே போய் பிரதமரையே சந்தித்து வேண்டுகோள் விடுத்தார், கோரிக்கை வைத்தார். எதுக்கா பதில் இருக்கா? இதுவரைக்கும் ஏதாவது நிதி ஒதுக்கப்பட்டிருக்குதா? ஆனால் தமிழ்நாடு அரசு தொடர்ந்து அந்த நிதிகளை கொடுத்துட்டு இருக்குல்ல, அதுக்காக ஏதாவது வேலையை நிறுத்தி வச்சிருக்கா? ஒன்றிய அரசு பணம் தரும்போது தான் நாங்கள் தர முடியும்னு மக்கள்கிட்ட போய் சொல்ல முடியுமா? மக்களுக்கு வழங்க வேண்டிய நிவாரணம், மக்களுக்கு செய்ய வேண்டிய மீட்பு பணி எல்லாம் சிறப்பாக செஞ்சு முடித்தாச்சு. இன்னும் வந்து நிவாரணப் பணிகள் எங்கெங்கே தொடர்ச்சியாக செய்யப்பட வேண்டுமோ கட்டமைப்பு விஷயங்கள்ல அது நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் யார் நிதி கொடுக்கறது? அப்போ வழக்கமாக எப்போதும் வரக்கூடிய அந்த நிதியை தாண்டி இந்த இரண்டு மிகப்பெரிய பேரிடருக்காக எந்த நிதியும் தரப்படலை. குறைந்தபட்சம் ஒரு பிரதமர் பேரிடரால் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பது என்பது கூட நடக்கலை அப்படின்னா இந்த மாநிலத்தை, இந்த மக்களை அவர் எப்படி கருதுகிறார் என்பதற்கு அவருடைய இந்த ரெண்டு பயணமே சாட்சியா இருக்கு.
எல்முருகன் சொல்றாருல, இரண்டாவது முறையாக வருகிறார், ஒரு மாதத்துல இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, தமிழ்நாட்டு மக்கள் மீது அன்பை வெளிப்படுத்துகிறார் அப்படின்னு சொல்றாரு.
இரண்டாவது முறையாக வந்து என்ன நடந்திருக்குங்கிறதான முக்கியம். எத்தனை முறை வேணாலும் வரட்டும், இந்திய நாட்டினுடைய பிரதமர் இந்தியாவினுடைய ஒரு மாநிலத்துக்கு வர்றாரு, எத்தனை முறை வேணாலும் வரட்டும். ஆனால் வருவதின் மூலம் ஏற்பட்டிருக்கிற விளைவு, அரசு திட்டங்களை தொடங்கி வைக்க வந்திருக்கிறார். அது ஒரு அரசியல் ரீதியாக நம்ம வந்து அதை ஒன்றும் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஏன்னா அவர் அரசு திட்டங்களை தொடங்கி வைக்க ஒரு பிரதமர் வர்றாரு, விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்க வர்றாரு, ஒரு அரசு முறை பயணம். அரசு முறை பயணத்தின் போது அவர் வந்து ஆன்மீக தலங்களுக்கு போவதற்கு தெரிகிறது அவருக்கு, அது அவருடைய உரிமை. ஆனால் மக்களை ஏன் சந்திக்கலைங்கிறத நம்ம கேள்வி.
இதே மாநிலம் பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்குதுல்ல, வெள்ளத்தில் மக்கள் மூழ்கடிந்து திணறி இருக்காங்கல்ல. ஒரு நாள் முதலமைச்சர் டெல்லிக்கு போனதுக்கு வந்து பிஜேபிக்காரங்க அவ்வளோ கேள்வி எழுப்புனாங்கல்ல. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க? முதலமைச்சர் களத்துக்கு போயிட்டார், சென்னையிலையும் களத்துக்கு போனார், தூத்துக்குடிக்கும் களத்துக்கு போயிருக்காரு. பிரதமர் வந்திருக்காராங்கிறதா நம்ம கேள்வி. அப்போ இவங்க அதெல்லாம் வந்து முக்கியம் இல்லை. மக்கள் பணியை விட இவர்களுக்கு வந்து இப்படி வந்து கோயிலை முன்னிறுத்தி, ஆன்மீகத்தை முன்னிறுத்தி, பக்தியை முன்னிறுத்தி அரசியல் அறுவடை எடுப்பது உண்மையிலே இவங்களுக்கு பக்தியும் கிடையாது. பக்தி இருந்தால் இன்னைக்கு வந்து கோயில் பணிகள் முடியாத இடத்துல வந்து திருப்பணி நடக்குமா? இந்தியாவில் எந்த கோயில்லையாவது வந்து கோயில் கட்டிக்கிட்டு இருக்கும் போதே இன்னும் ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் ஆகும் பணி முடிய அப்படிங்கிற நேரத்தில் வந்து அவசர அவசரமாக வந்து குடமுழுக்கு பண்ணுவாங்களா? இன்னைக்கு எல்லா சாமியார்களும் எதிர்க்கிறாங்கல்ல, அவங்க என்ன மார்க்க அறிஞர்களா, கிறிஸ்தவ பாதிரியார்களா? எதிர் எதிர்க்கிறதெல்லாம் யார்? மோடி வந்து செய்வது சரியில்லை, பிஜேபி இந்த விஷயத்தில் செய்வது சரியில்லை, இது வந்து திருப்பணியே அல்ல, குடமுழுக்கே அல்ல, இதுக்கு நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மறுத்திருக்கிறது, எதிர்த்து ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்கிறதெல்லாம் யாரு? மௌலானா மௌலவிகளா, கிறிஸ்தவ பாதிரிகளா? இந்து சாமியார்கள் தானே. அப்போ இந்து சாமியார்கள் ஏன் அதில் முரண்படுறாங்க? அப்போ நீங்க முழுக்க முழுக்க அந்த இடமே, அந்த கான்செப்டே அரசியல் தான், அதுல பக்திக்கே இடம் கிடையாது. உத்தரப்பிரதேசத்துல இதே அயோத்தி நகரத்துல ஏராளமான ராமர் கோயில்கள் இருக்கு. ராமர் கோயிலை வந்து அங்க கட்டாம எங்க கட்டுறதுன்னு ஜெயலலிதா கேட்டாங்க. அங்க கட்டாம இருக்காங்க. இதே உத்தரப்பிரதேசத்துல இதே அயோத்தியில கோயில் இருக்கு, ராமர் கோயில் இருக்கு. இந்தியால நிறைய ராமர் கோயில்கள் இருக்கு. அப்ப ராமர் கோயில் எல்லாம் பிரச்சனை. உதயநிதி அவர்கள் சொன்னது அதுதான், ராமர் கோயில் எல்லாம் பிரச்சனை, ராமர் கோயில் கட்டக்கூடாதுங்கிறது நம்ம கருத்து கிடையாது. ராமருக்கு எதிரான கருத்தல்ல இங்க இருக்கக்கூடிய வெகு மக்கள் கட்சிகளினுடைய கருத்து. மசூதி இருந்த இடத்தில் மசூதியை அத்துமீறி இடித்து விட்டு, சட்டப்புறம்பாக இடித்து விட்டு அந்த இடத்துல போய் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை வாங்கி நீ வந்து கோயிலை கட்டுற. இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கே என்ன காரணம் சொல்றாங்க?
தமிழ்நாட்டில் எது வெளில போகுதுன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையே. மூன்று நாள் பயணமாக வருகிறார் அவர், வந்து இதை பற்றி பேச போறாரு, அப்புறம் அந்த நியூஸ் எல்லாம் ஹைலைட் ஆக போகுது, ஒவ்வொரு வீடாக சென்று பாஜகவினர் வந்து ராமர் கோயில் அக்ஷதை கொடுக்குறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில இது ம மசூதியை இடித்து விட்டு கோயில் தான் கட்டியிருக்காங்க, அதனால உடன்பாடு இல்லை அப்படின்ற கருத்து இருக்குல்லையா? இப்போ எந்த கருத்து வெளில போகுதுன்ற கேள்வி இருக்கு.
தமிழ்நாட்டில் கள்ளழகர் ஆற்றில் இறங்குறது வந்து லட்சோப லட்ச மக்கள் திரளக்கூடிய ஒரு பெரிய விழா. திருவண்ணாமலை கார்த்திகை தீப விழா லட்சோப லட்ச மக்கள் திரளக்கூடிய ஒரு விழா. தமிழ்நாட்டில் வந்து நம்ம குலசேகரப்பட்டினத்தில் வந்து சூரசம்ஹாரம் வந்து திருச்செந்தூர்லையும் வந்து லட்சோப லட்சம் பேர் பங்கேற்கிற விழா. கன்னியாகுமரியில் மண்டைக்காடு பகவதி அம்மன் கோயில் விழா வந்து பிரசித்தி பெற்ற விழா. இப்போ நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு திருவட்டார் வந்து ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் குடமுழுக்கு நடந்திருக்கு. இந்த அரசு வந்த பிறகு ஆயிரம் கோயில்களில் குடமுழுக்கு நடந்திருக்கு. எத்தனை எத்தனை விழாக்கள் இங்கே நடந்துக்கிட்டே இருக்கு. ஏதாவது பிரச்சனை இருக்கா? அப்போ இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் திரளுகிற இந்த மண்ணில் தான் வந்து பிஜேபி நோட்டா கீழே இருக்கு. அதை என்ன சொல்வீங்க? இப்போ பிஜேபியோட சேர்றதுக்கு எந்த கட்சியும் தயாராக இல்லை. சேர்ந்த கட்சியும் உறவை முறிச்சிட்டு வெளியே வருது.
இதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்போ? அப்போ மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஆன்மீகத்தை தனிப்பட்ட நம்பிக்கையாகவும் அரசியலை தங்களுடைய கொள்கை வெளிப்பாடாகவும் பார்க்கிறார்கள்ங்கிறதுக்கு இதை விட வேற என்ன தெளிவு வேணும்? தமிழ்நாட்டு மக்கள் ஷார்ப்பா இருக்காங்கல்ல, இந்திய மக்களும் குறிப்பாக வட இந்திய மக்களும் அப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் நம்ம விருப்பம். அங்க பிஜேபி வந்து இப்படி மதத்தையும் அரசியலையும் போட்டு கலந்து மக்களை வந்து இன்னும் அறியாமையில் வைத்திருக்கிறது. மக்களுக்கான வளர்ச்சி பணிகளை வந்து பார்க்கறது கிடையாது. அவங்களுக்கு கல்வியை கொண்டு சேர்க்கிறது, அவங்களுக்கு வேலை வாய்ப்பை உறுதிப்படுத்துறது, அவருடைய பொருளாதார நிலையை உயர்த்துறது, அவங்களுக்கான தொழில் வாய்ப்புகளை உருவாக்குறதுங்கிறதுல கவனம் கிடையாது. கார்பரேட்டுகளுக்கு அதை செய்து கொடுப்பதில் கவனமாக இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மதவழி அரசியல், மதவெறி அரசியல், அதுக்கு வந்து இல்லாத ஒன்றை இட்டுக்கட்டி சொல்லி பாபர் வந்து கோயிலை இடிச்சிட்டாரு, அதுக்கெல்லாம் எந்த சான்றும் கிடையாது. ஏதாவது சான்று இருக்கா? இது வரைக்கும் அவங்க வாதம் வைக்கிறாங்களா? அந்த வாதத்தில் ஏதாவது வந்து உள்ளீடு இருக்கா? ஏதாவது அர்த்தம் இருக்கா? ஏதாவது ஆதாரம் இருக்கா? நீதிமன்றத்தில் அப்போ சமர்ப்பிச்சிருக்கலாமே. நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு? ஆமா, ராமர் கோயிலை இடித்து விட்டு தான் பாபர் மசூதி கட்டப்பட்டது அப்படின்னு நீதிமன்ற தீர்ப்புல எங்கேயாவது சொல்லியிருக்கா? பாபருடைய சுயசரிதையில் அப்படி எங்கேயாவது எழுதியிருக்காரா? பாபர் நாமால அவர் வெளிப்படையாக எழுதி வச்சிருக்காருல அவருடைய ஆட்சி காலத்தில் நடந்த விஷயத்தையெல்லாம். எங்கேயா அப்போ இடிச்சிருந்தா இடிச்சிருந்தான்னு எழுதியிருப்பார்ல, அவருக்கு என்ன பிரச்சனை? அப்படி எங்கேயா எழுதியிருக்காரா? அல்லது பாபரை அந்த காலத்தில் எதிர்த்தவர்கள், அவர் காலத்தில் வாழ்ந்த இலக்கியவாதிகள் துளசிதாசர் போன்றவர்கள்லாம் அவங்க ஏதாவது குறிப்பு எழுதி வச்சிருக்காங்களா? எங்கேயுமே அப்படிப்பட்ட எந்த குறிப்பும் கிடையாது. இடித்து விட்டு கட்டப்பட்டதற்கான எந்த சான்றும் கிடையாது. எதுவும் உறுதிப்படுத்தலை. அப்போ உறுதிப்படுத்தி இருந்தால் தீர்ப்புல அது சொல்லப்பட்டிருக்கும். தீர்ப்பு அப்படி சொல்லவே இல்லையே. தீர்ப்பு தான் எல்லாத்தையும் உடைச்சிருச்சே. சொல்ல போனா இடித்தது தவறு என்று சொன்னார்கள்.
இடிச்சது தவறுன்னு சொன்னாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அத்துமீறி தான் அங்க கொண்டு போய் ராமர் சிலை வைக்கப்பட்டதுங்கிறதே அதே தீர்ப்புல சொல்லியிருக்கு. அதுவும் தவறு, அத்துமீறி வைக்கப்பட்டது அதுவும் தவறுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. தொண்ணூத்தி ரெண்டுல இடிக்கப்பட்டது தவறுன்னு தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஆனாலும் நாங்க வந்து நம்பிக்கை அடிப்படையில கொடுக்கிறோம், நம்பிக்கை அடிப்படையில கொடுக்கிறோம் தான் தீர்ப்பே சொல்லியிருக்கே தவிர ஆதாரத்தின் அடிப்படையில் கொடுக்கிறோம்னு சொல்லல. சான்றுகளின் அடிப்படையில் கொடுக்கிறோம். முஸ்லீம் தரப்பு, இந்த தரப்பு, ராமர் கோயில் தரப்பு, இரண்டு தரப்புலையும் இவங்க தான் வந்து டாக்குமெண்ட் வச்சிருக்காங்க, இவங்கள்ட்ட தான் ஆதாரம் இருக்கு. மசூதி தான் வந்து இப்போ டெம்பரரி கன்ஸ்ட்ரக்ஷனு, அதுக்கு முன்னால் அங்கே கோயில் தான் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு தான் மசூதி கட்டப்பட்டிருக்கு, அதனால மசூதி இடித்தது சரிதான், அதனால கோயிலை கட்டலான்னு சொல்லி நீதிமன்றம் சொல்லலை. நம்பிக்கை, நம்புறோம் அதனால கொடுக்குறோம்னு தான் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்புறோம் அதனால கொடுக்குறோம்னு ஆரம்பிச்சா அங்கே மட்டும்தானா? அப்படி இப்போ பிஜேபி நம்புற இடத்தையெல்லாம் தூக்கி கொடுத்துடலாமா?
இப்போ கான்வியாபியில் ஸ்டே ஆர்டர் வாங்கி வச்சிருக்காங்க.
ஆமா, இப்படி இந்தியா முழுவதும் போனால் என்ன ஆகும்? அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்தை காட்டி இதில் நாங்கள் அது இருந்துச்சுன்னு நம்புகிறோம், இதில் நாங்கள் இது இருந்துச்சுன்னு நம்புகிறோம் அப்படின்னு இப்போ பௌத்தர்கள்லாம் கிளம்பி வந்து இதுக்கு கீழே பௌத்த விகாரம் இருந்துச்சு நாங்கள் நம்புகிறோம் நம்புகிறோம் இல்லை உண்மை.
ஏராளமான கோயில்களின் கீழே வந்து பௌத்த விகாரங்கள் இருக்கிறது, இருந்தது. பௌத்த விகாரங்களை அழித்து விட்டு தான் பல கோயில்கள் உருவாக்கப்பட்டதுன்னு ஹிஸ்டரி. இது இது மித்து கிடையாது, இது புராண இதிகாசம் கிடையாது, இது ஹிஸ்டரி. பாபர் வந்தாருங்கிறது ஹிஸ்டரி, பாபர் ஆண்டாருங்கிறது ஹிஸ்டரி, பாபர் மசூதின்னு ஒன்று இருந்ததுங்கிறது வரலாறு. இப்போ வரலாறு ஒன்று இருக்கு, அந்த வரலாறை நிராகரிக்கிறதுக்கு நீ வரலாறு எடுத்துட்டு வரணுமே தவிர நம்பிக்கை எடுத்துட்டு வரக்கூடாது. ஆனால் நீ நம்பிக்கை எடுத்துட்டு வந்தது இது என் நம்பிக்கை, அதனால எல்லாரும் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னா இன்னைக்கு வந்து முழு அரசு இயந்திரத்தையும் அதை நோக்கி திருப்பி விட்டுருக்கீங்க. இதெல்லாம் நியாயமா? இப்படி வேற ஒரு வழிபாட்டு தலத்துக்கு இப்படி செய்வீங்களா? வேற ஒரு ம மதத்திற்கான நடவடிக்கைகளுக்கு இப்படி செய்வீங்களா? இந்தியா எல்லா மக்களுக்கும் உடையது தானே. அப்போ எல்லா மக்களையும் சரியாக நடத்த வேண்டுங்கிறது தான் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய அடிநாதம். அரசியலமைப்பு சட்டம் அதுதானே சொல்லுது, யாரையும் பாகுபாடோடு நடத்தக்கூடாது, பாரபட்சமாக நடத்தக்கூடாது, சட்டத்தின் வாய்ப்பு எல்லோருக்கும் ஒன்று தான், எல்லோருக்கும் ஒரு ஓட்டு தான், எல்லோரும் குடிமக்கள் தான். அப்போ எல்லோருக்கும் வந்து சமமான வாய்ப்பை அரசியலமைப்பு சட்டம் வழங்கும் போது அரசு இப்படி வந்து தன்னுடைய நம்பிக்கைக்காக, அரசை நடத்தக்கூடியவர்களுடைய தனிப்பட்ட நம்பிக்கைக்காக முழு அரசு இயந்திரத்தையும் கொண்டு போய் முடுக்கி விடுறதுங்கிறது அது ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரான செயல், அதிகார துஷ்பிரயோகம். இதெல்லாம் மக்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப நாள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இவங்க எதுக்காக இதை செய்கிறாங்க? உண்மையிலேயே ராமர் மேலே பக்தி உள்ள ஆள் இப்படி செய்வாங்களா? உண்மையிலேயே ராமர் கோயிலின் மீது நம்பிக்கை உள்ள ஆள் இப்படி செய்வாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வர்றதற்கு முன்னாடி அவசர அவசரமாக திறந்து எல்லாருடைய கவனத்தை அதை நோக்கி திருப்புற வேலை நடக்குது. இது கோயிலின் மீதான ஈடுபாட்டின் காரணமாகவா, தேர்தலுக்காகவா? ஏன் இதை வந்து தேர்தல் முடிஞ்சு டிசம்பரில் வச்சிருக்கலாமே, ஏன் அடுத்த வருஷம் வச்சிருக்கலாமே, அல்லது முழுமையாக பணி முடிஞ்சு வச்சிருக்கலாமே? அப்போ நீ வந்து ஆட்சியில் வந்து ரெண்டாவது முறை அமர்ந்த உடனேயே தீர்ப்பு வருது உங்களுக்கு சாதகமாக. தீர்ப்பை கொடுத்தவர் எம்பி அவராரு உங்க ஆதரவில். திருப்பி இப்போ அஸ்ஸாமில் உங்க கவர்மெண்ட் அவருக்கு விருது கொடுக்குது.
உயரிய பதவி, உயரிய விருது.
ஆமா, அது ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டா இந்த தீர்ப்பை கொடுத்ததுக்காக கொடுக்குறோம்னு வெளிப்படையா அவங்களே சொல்றாங்க. ஐநூறு ஆண்டு காலம் காத்து கிடந்தோம், இவர் மூலம் தான் அந்த தீர்ப்பு கிடைச்சிது, மோடி வந்து தான் வந்து ராமர் கோயில் பிரச்சனைக்கு தீர்வு வந்திருக்குன்னு நீங்களே கிளைம் பண்றீங்க. அப்போ மோடி வந்து எப்படி வந்து நீதிமன்ற தீர்ப்புல தலையிட முடியும்? அப்ப நீங்க தலையிட்டாரு, அவர் வந்த பிறகுதான் தீர்ப்பு கிடைச்சிருக்குது, நீங்களே ஒத்துக்கிறீங்க. அந்த நீதிபதியை கூப்பிட்டு வந்து பாராட்டுறீங்க, அவருக்கு பதவி கொடுக்குறீங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுது? அப்ப இதுல எதுவுமே நியாயமாக நடக்கவில்லை என்பதை காட்டுதில்ல, இது எதுவுமே சட்டப்படி நடக்கவில்லைன்னு காட்டுதில்ல. அப்ப சட்டப்படி நடக்காத ஒன்று, நியாயமாக நடக்காத ஒன்று, ரொம்ப முக்கியமா அந்த இடிக்கப்பட்ட அந்த வன்முறையில் ஈடுபட்டவர்கள், மசூதியை இடித்தவர்கள் யாரும் தண்டிக்கப்படலை, அதற்கான நியாயம் வழங்கப்படலை. பாதிக்கப்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்ட மக்களாகவே இருக்காங்க. அப்போ ஒரு அநீதியான ஒரு தன்மையின் மூலம் ஒரு ஒரு கோயிலை கட்டுவது அப்படிங்கிறது அது நம்பிக்கையின் வெளிப்பாடா? அது இந்து மக்கள் முதல்ல ஏற்பாங்களா? அதனால தான் இந்து மக்கள்கிட்ட இருந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்பு குரல் வருது. இது வெறும் முஸ்லீம் பிரச்சனை கிடையாது, இது இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல், மதசார்பற்ற கொள்கையின் மீதான தாக்குதல். அதனால தான் இந்த மக்கள் எல்லாருமே இன்னைக்கு அதை வந்து முகசுளிப்போடு பார்க்குறாங்க.
வெகு மக்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு கட்சி. அதை வந்து இன்றைக்கி இப்போ நாங்கள் vck எப்போதுமே அந்த கருத்தில் உறுதியாக இருக்கோம், எதிர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அதையும் தாண்டி ஆளுங்கட்சியான திமுகவே வந்து இதில் இதுதான் எங்கள் ஸ்டாண்டுன்னு சொல்கிறாங்கன்னா மக்களினுடைய நம்பிக்கையை, மக்களினுடைய எண்ணத்தை பிரதிபலிக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களினுடைய எண்ணம் அதுதான். இதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு ஆளுங்கட்சி வெளிப்படுத்தியிருக்கு.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.